ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல தனித்துவமாக நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஆடி பூரம் விரத தினம் நண்பர்களே. ஆண்டாள் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதினோராம் இடத்துல சந்திரனுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வை பெறுகிறது. ஏழாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சூரியனும் புதனும் அமைந்துள்ளனர். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களும் நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நிறைய விஷயங்களை நீங்க முயற்சித்து பாருங்க, நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எழுதி வச்சு இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்களை முடிக்க முடியும். ஸோ இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக சும்மா இருக்காதீங்க. புதிய புதிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொண்டு கொண்டே இருங்கள் நண்பர்களே. உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே. ஆனா ப்ரெஷர் மட்டும் மனசுல அது அளவுக்கு அதிகமாக நீங்க எடுத்துக்காதீங்க. அது உங்களது உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துவிடும் நண்பர்களே. இந்த தினம் குழப்பம், வெறுப்பு ரெண்டுமே நீங்க தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வியாபாரத்துல அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே எவ்வளவோ முயற்சி செய்தும் எவ்வளவோ போராடி முடிக்க முடியாத சில காரியங்களை இப்பொழுது நீங்கள் முடிக்க முடியுங்க. ஏன்னா காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறது. இந்த சிறப்பான நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது அண்டை வீட்டார் ஆகியோருடைய ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்சூரன்ஸ் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக அனைவருக்கும் அமைகிறது. உங்களுடைய பலம் என்னன்னு இன்னைக்கு புரிந்து செயல்படுவீங்க. அதே போல உங்களுடைய பலவீனம் என்னங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக தெளிவான நல்ல சூழ்நிலையில உங்களுக்கு புரிய வரும் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளை அதிகமான கவனம் செலுத்தி இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். ஞாபக மறதி பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு அந்த மாதிரி மறதி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய சிந்தனையின் போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு.
இன்றைய தினம் நீங்கள் பலருடைய தேவைகளை பூர்த்தி செய்து மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே, மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டைகள் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஏற்பட்டாலும் நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்கிறதுனால கண்டிப்பாக அது அமைதியாகிடும். எனவே இன்றைய தினம் பெரிய சண்டைகள் உங்களுக்கு எதுவும் வராதுங்க. சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகலாம். இன்றைய தினம் உங்களுடைய நிலைமையை, உண்மையான நிலைமையை வந்து உங்க மனம் கவர்ந்த காதலர் புரியும்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல தகவல் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புத்தகங்கள் படிப்பதில் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. நாள் முழுக்க கூட கதவு பூட்டிட்டு நீங்க ஒரு அறை ஒரு அறையில உட்காந்து புத்தகங்கள் படிக்கிறதுல நாள் நாளை வந்து நீங்க செலவிடும் போது அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையோட அன்பு அபரிமிதமாக கிடைக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக கண்டிப்பாக காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் இசை மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இசை பிரியராக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் வலுவாக காணப்படுகிறது. நினைத்த காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் நேரத்தை வந்து மேனேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே அகலும். இன்றைய தினம் தேவையான ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாமே வியாபாரத்திலும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய பர்சனலான சில விஷயங்களை இதுவரைக்கும் செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு டைம் வந்து ஷெட்யூல் இல்லாமல் பிஸியாகவே இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க உங்க பர்சனலான விஷயங்களை செய்யலாம். அதற்கு போதுமான நேரங்கள் கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல புதிய உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே வியாபாரம் சம்பந்தமான புதிய புதிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ள நண்பர்களே. சில தொலைதூர உறவுகளிடமிருந்து நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்க நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள், உங்களது மனக்குறந்த காதலர், வாழ்க்கை துணை யாரிடமே வந்து நீங்கள் வந்து சொல்றதுதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி உங்களது வார்த்தைகள் தான் உண்மை அப்படின்றத நீங்க நிரூபிக்க முயற்சி பண்ணாம கொஞ்சம் உண்மையை தன்மையை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் குழப்பங்கள் நிறைய உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் அதற்கு தேவையான ஆலோசனைகளை உங்கள் வீட்டு பெரியவர்கள் அல்லது அந்த துறையில் எக்ஸ்பர்ட், எந்த விஷயத்துல குழப்பம் இருக்கோ அந்த துறையில் எக்ஸ்பர்ட்டுகளை நீங்கள் கலந்தாலோசித்து உங்களுடைய குழப்பங்களை போக்கிக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாள். சும்மா இருக்காதீங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்துங்கள். கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு பெண்டிங் ஒர்க்கெல்லாம் நீங்கள் ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு முடிக்க முடியாத தடைப்பட்ட பணிகளை இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சுலபமாக முடித்து விட முடியும். எனவே இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நெருக்கமான நண்பர்கள், அண்டை வீட்டார், உறவினர்கள் என அனைவருடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள், தடைகள் அகலும் நாள்ங்க. இன்றைய தினம் ஆதரவு பெருகும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சிந்தனையின் போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறது. மற்றவங்களுக்கு உதவி செய்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. பலருடைய தேவைகள் உங்களால் பூர்த்தியாகும். எனவே மற்றவங்கள் உங்களை வந்து வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தனிப்பட்ட செயல்பாடுகளை இன்னைக்கு முடிக்க முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான நாளுங்க. நல்ல ஒரு ஆதரவு பெருகும் நாள். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. உங்களுடைய பலவீனம் என்ன, பலம் என்ன அப்படின்னு நீங்க புரிந்து செயல்படுறதுனால அதற்கேற்றபடி உங்களுடைய காரியங்களை நீங்க அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியும். இந்த தினம் இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் உங்களது சுய மதிப்பீட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களது பலம் பலவீனத்தை ஆராய்ச்சி செய்ய உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்ள முடியும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.